இன்றைக்கு நான் உங்களுக்கு புத்தகத்தில் இருக்கிற சில வசனங்களை விளங்கப்படுத்த போகிறேன். இது வந்து 8ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கிற 2வது பாடம். ஏன் இந்த புத்தகத்தில் இருக்கிற வசனங்களை எடுத்து வந்தேன்னு சொன்னால், சில பேருக்கு சிங்களம் கதைக்கிறதுக்கு தெரியும், சிங்களம் கதைக்கிறதுக்கு பயமாக இருக்கிறது. நாம் தமிழில் கதைக்கிற மாதிரி நேரடியாக வசனங்களை மொழிபெயர்த்து கதைக்கலாமா? சில ஊருக்குள்ளே இருக்கிற சிங்களம் தெரிஞ்சாக்கள் சிங்களம் பழகவாராக்களுக்கு பயங்காட்டுறது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சிங்களம் கதைக்க இயலாது, அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது அப்படின்னு. உதாரணத்துக்கு இந்த இங்கிலீஷ் வசனங்கள் அமைக்கிற மாதிரி சப்ஜெக்ட் வேர்ப் ஒப்ஜெக்ட் அந்த மாதிரி அமைக்கிற மாதிரி இதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரி கதைக்கலான்னு சொல்லி. அதோட அதையும் விளங்கப்படுத்த வாரன். அதோட நீங்கள் சொற்களை மட்டும் படித்து படித்து இருக்கிறபடியாக தான் உங்களால் கதைக்க கஷ்டமாக இருக்கிறது. ஒரு வசனத்தை பாடமாக்கி அந்த வசனத்தை கதைக்க ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னால், நாங்கள் எங்கேயாவது போகும்போது அதே வசனத்தை அதே மாதிரி கதைக்கலாம். அந்த வசனத்தை கதைக்கிற பாடமாக்குற மூலமாக அதில் இருக்கிற பெயர்ச்சொல், வினைச்சொல், உருவுகள், ஒரு வசனம் எப்படி அமையுது, நாங்கள் எப்படி வேறு வசனத்தை உருவாக்கலாம், இப்படி நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். අද මම ඔයගොල්ලන්ට පොඩි වාක්‍ය සෙට් එකක් කියලා දෙන්න යන්නේ. sinhala යාළුවන්ට දැනගන්න පුළුවන් සිංහලෙන් කතා කරන විදියට කෙලින්ම පරිවර්තනය කරලා 90ක් විතර ඒ විදියට කතා කරන්න පුළුවන්. වාක්‍ය සෙට් එක කියලා දෙන්නම් බලන්න. අපි එහෙනම් බලමු. அப்படி நாங்கள் பார்ப்போம். හොඳයි පුතා. හොඳයි நல்ல, පුතා මகன். හොඳයි පුතා நல்ல மகன். හොඳයි පුතා நல்ல மகன். ඔයා පාර දන්නවාද? ඔයා පාර දන්නවාද? இதில் தன்னவாண்டு பயன்படுத்தும் போது முன்னால் உருவை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதனால் அந்த வசனம் மாதிரி வசனம் மூலமாக நீங்கள் படிக்கும்போது இதெல்லாம் நல்லா தெளிவாக அடைஞ்சு கொள்ளலாம். ஒயா பார தன்னவா, உங்களுக்கு வீதி தெரியும், உங்களுக்கு ரோட் தெரியும். ஒயா பாரத, ஒயாட்ட பார தன்னவான்னு சொல்லக்கூடாது தன்னவா பயன்படுத்தும் போது. அதே மாதிரி கெமத்தி, இந்த பாருங்க, தன்னவா கெமத்தி இந்த ரெண்டு சொல் பயன்படுத்தும் போதும் முன்னால் பெயர் சொல்லுக்கு பக்கத்தில் உருவு சேர்க்கக்கூடாது. இங்கிலீஷ் முறைப்படி அமையும். I know மம தன்னவா, எனக்கு தெரியும் அந்த மாதிரி சொல்லுவோம். அப்போ ஒயா பார தன்னவாத, உங்களுக்கு ரோட் தெரியுமா? ஒயா பார தன்னவாத, உங்களுக்கு ரோட் தெரியுமா? அந்த மாதிரி வரும். அப்போ ஒயா கெமத்தித, உங்களுக்கு விருப்பமா? அந்த மாதிரி நாங்கள் கெமத்திக்கும் தன்னவாக்கும் பெயர் சொல்லுக்கு பக்கத்தில் எந்த உருவுகளும் சேர்க்கக்கூடாது. ஒயா பார தன்னவாத, உங்களுக்கு ரோட் தெரியுமா? மட்ட பார கியன்ன, மட்டன்னு சொன்ன இந்த இடத்துல எனக்கிட்ட. இப்போ எனக்குன்னு சொல்லும்போதும் நாங்கள் மட்டன்னு தான் பயன்படுத்துவோம். இப்போ எனக்கிட்ட ரோட்டை சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க கதைக்கும் போது, எனக்கிட்ட ரோட்டை சொல்லுங்க அப்படி சொல்லும்போது அந்த கிட்டன்றதுக்கும் மட்டை தான். அப்போ இப்படி இந்த வசனத்தை நீங்கள் படிக்கிறது மூலமாக புரிஞ்சு கொள்ளலாம். கிட்ட என்று சொன்னாலும் ட வரும், எனக்கு என்று சொன்னாலும் ட வரும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை புரிஞ்சு கொள்ளலாம். மட்ட பாறை கியன்ன, எனக்கிட்ட ரோட்டை சொல்லுங்க, எனக்கு ரோட்டை சொல்லுங்க அப்படி நாங்கள் சில வேளையில் பயன்படுத்துவோம்னே. அப்போ எனக்கிட்ட என்று சொன்னாலும் மட்டை தான்.
மம ஹொயாகென யன்னம், மம ஹொயாகென யன்னம். மம நான், ஹொயாகென தேடிக்கொண்டு, தேடிக்கொண்டு அந்த கொண்டு கென மம ஹொயாகென யன்னம்னு சொன்னால் போவேன், போகிறேன், ரெண்டு மாதிரியும் எடுக்கலாம். இன்னும் நடக்கலை, எதிர்காலத்தில் ஒன்று நடக்கும்போது நான் போகிறேன், மம யன்னம். இன்னும் போகலை, இப்போ நான் போகிறேன்னு சொன்னால் மம யனவா. நான் இன்னும் போகலை, கொஞ்சம் லேட்டாக போகிறேன், கொஞ்சம் லேட்டாக போவேன்னு சொல்லும்போது கட்டளை சொல்லோட இம் சேர்க்க வேணும். அப்போ பாருங்கள், மம ஹொயாகென யன்னம், நான் தேடிக்கொண்டு போவேன், நான் தேடிக்கொண்டு போகிறேன், ரெண்டு மாதிரியும் எடுக்கலாம். ஹொந்தாய் புத்தா நல்ல மகன், ஹொந்தாய் புத்தா நல்ல மகன். பரிசமிங் யன்னோன, பரிசமிங்ன்னு சொன்னால் கவனமாக. இதில் பரிசமிங்ன்றதுக்கு என்னன்ற துண்டு வந்து ஆக என்று வரும். என் பரிசமிங் கவனமாக. இப்போ பரிசமிங் யன்னோன கவனமாக போக வேணும். ஹொந்திங் பலன்ன நன்றாக, சத்துட்டிங் நின்ன சந்தோஷமாக. அந்த என்னன்றது ஆகன்ற உருவு மாதிரி தானே, அதுக்கு வரும். பரிசமிங் என்னோன கவனமாக போக வேணும், எண்ண ஓன போக வேணும். எண்ணன்றது போங்க, ஆனால் வசனத்துக்குள்ளே வரும்போது போக என்று மாறும். பாருங்க, பரிசமிங் எண்ணோன கவனமாக போக வேணும். இப்போ எண்ணண்டா போங்க போக ரெண்டு பொருள் வரும். புத்தா தன்னவா நேத, இப்போ பாருங்க, தன்னவாண்டு வரதால புத்தாண்டு வருது. புத்தாட்ட தன்னவா இல்லை, புத்தா தன்னவா நேத மகனுக்கு தெரியும் தானே. இந்த இடத்துல இன்னொன்று வரும். தமா என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், தான் தான் என்று சொல்லும்போது தமாய், தான் தமாய். இதில் தானே என்று இருக்குதானே, தானே கேள்விச்சொல், தமாயிர கேள்விச்சொல் தானே. கேள்விச்சொல்லா மாற்றும் போது தமாய்த என்று வராது, நேத என்று வரும். இப்போ பாருங்க, புத்தா தன்னவா மகனுக்கு தெரியும். அப்போ புத்தாட்ட தன்னவாண்டி இல்லை, அதுக்காகத்தான் இந்த இதில் புத்தகத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு. புத்தா தன்னவா நேத மகனுக்கு தெரியும் தானே, நேத தெரியும் தானே. சைமன் மாமாகே கடை, சைமன் மாமாவுடைய கடையை மகனுக்கு தெரியும் தானே, சைமன் மாமாவோட கடை மகனுக்கு தெரியும் தானே. புத்தா தன்னவா நேத சைமன் மாமாகே கடை, சைமன் மாமாவுடைய மாமா கே, கே என்று சொன்னால் உடைய, மாமா மாமா தான், மாமா கே மாமா உடைய, அம்மா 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 கே அம்மா உடைய, தாத்தா தாத்தா கே அப்பா உடைய. அந்த மாதிரி உருவுகளெல்லாம் எங்களால் படித்து கொள்ள முடியும் ஒரு வசனம் மூலமாக படிக்கிறதால. ஏ கடை இஸ்ராம அந்த கடைக்கு முன்னாலேயே, ஏ அந்த கடை கடைக்கு, இஸ்ரஹான்னு சொன்னால் முன்னால், இஸ்ரஹாம முன்னாலேயே. இந்த மன்ற எழுத்து வந்து ஏ என்ற சத்தத்தை குறிக்கும். மம நான், மமம நானே, ஒயா நீங்க, ஒயாம நீங்களே. அதே மாதிரி இஸ்ரஹம முன்னாலேயே, தியன இருக்கிற தியனவான்னு சொன்னால் இருக்கிறது. அந்த தியனவாவில் வாவை கட் பண்ணிட்டு தியனன்னு சொன்னால் இருக்கிற. இப்போ கடைக்கு முன்னால் இருக்கிற, கடைக்கு முன்னாலேயே இருக்கிற வெளிப்பாறை, வெளிப்பாறைன்னு சொன்னால் மண் வீதி. ஓ தாத்தே ஓம் அப்பா, ஏ பாரதிகே கிஹில்லா, ஏ பாரதிகேன்னு சொன்னால் அந்த ஏ அந்த பாரதிகே வீதி நேராக, வீதி நீட்டுக்கும் அப்படின்னு சொல்லுவோம், ரோட் நீட்டுக்கும். கிஹில்லா போயிட்டு. இப்போ அவர் ஒரு வசனம் சொல்கிறார், ஏ பாரதிகே கிஹில்லா சொன்னால் அது கேள்வியாக கேட்குறாரு ஒருத்தர். இப்போ தாத்தா கிஹில்லான்னு சொன்னால் அப்பா போயிட்டார், தாத்தா கிஹில்லான்னு சொன்னால் அப்பா போயிட்டார். இதையே கேள்வி மாதிரி ஃபீலிங்கோட சிங்களத்தில் கேட்கும்போது அது கேள்வி மாதிரி கேட்பாங்க. ஆனால் கேள்வி அடையாளம் கிஹில்லாத த போடணும்ன்ற அவசியம் இல்லை. கிஹில்லாத இல்லை, தாத்தா கிஹில்லா அப்பா போயிட்டார், இந்த மாதிரி ஒரு முறை இருக்குது. கேள்வி மாதிரி ஃபீலிங்கோட கேட்கும்போது அது கேள்வியாக மாறும். அந்த வசனம் தான் இதுலேயே மாதிரி பாருங்க. ஏ பாரதிகே கிஹில்லா, அந்த ரோட் நீட்டுக்கும் போயிட்டு என்ற பொருளும் வரும். இது கேள்வி அடையாளம் போட்டு அவங்க கேள்வி மாதிரி கேட்குறதால கேள்வியாகவே மாறும். ஏ பாரதிகே கிஹில்லா, அந்த ரோட் நீட்டுக்கும் போயிட்டு அப்படி கேட்போம் தானே, அந்த அர்த்தம். පුතේ மகனே, ஏ பாரதிகே යනකොට, ஏ பாரதிகே அந்த ரோட் நீட்டுக்கும், ரோட் நேராக, ஏ அந்த பாரதிகே ரோட் நீட்டுக்கும், යනකොට கொட்டன்னு சொன்னால் போது, கொட்டை போது. இது எப்படின்னு சொன்னால் இப்போ யனவான்றதில் வாவை கட் பண்ணினா யனன்னு மிச்சம், கனவாவில் வாவை கட் பண்ணால் கண மிச்சம். அப்போ ஒரு நவா நவாண்டு வாரதில் ஒரு வான்ற எழுத்தை கட் பண்ணினா போகிற, வருகிற, எடுக்கிற, குடிக்கிற, சாப்பிடுகிற இந்த மாதிரி மாறும். இப்போ யனக்கொட்டை போகிற போது, போகைக்க, போகக்குள்ள அப்படி வரும். அந்த மாதிரி தான் இது நாங்கள் மாற்றுவோம். அப்போ யனக்கொட்டை போகும்போது, கணக்கொட்டை சாப்பிடும்போது, பலனை கொட்டை பார்க்கும்போது, இப்படியெல்லாம் வரும். தும்மங் ஹந்திய தீயனவா, தும்மங் ஹந்தியன்னு சொன்னால் முட்சந்தி. இந்த மாதிரி இது நிறைய வசனங்கள் இருக்குது, இப்படியே தொடர்ந்து போய் கொண்டிருக்கும். அப்போ இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, நாங்கள் தமிழில் கதைக்கிற மாதிரியே நேரடியான மொழிபெயர்ப்பு மாதிரி தான் இந்த வசனங்கள்லாம் இருக்குது. அப்போ இது எங்களுக்காக கதைக்கிறலே அவங்க கதைக்கிறாங்க. கூடுதலாக 100க்கு 90% மேலே இப்படி தான் கதைப்பாங்க சிங்களாக்கள். பயப்பட வேணாம் நீங்கள், சரியானே? நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது, இப்படி கதைக்கணும், அதுக்கு ஒரு முறை இருக்குது. அந்த மாதிரி நான் சொன்னேன், இந்த தன்னவாண்டு வந்துச்சானே, இப்போ அப்படியெல்லாம் தான் அந்த அதுதான் சின்ன சின்ன முறைகள். ஒயா தன்னவா, அப்போ ஒயாட்ட தன்னவா இல்லை ஒயா தன்னவா உங்களுக்கு தெரியும், மம தன்னவா எனக்கு தெரியும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் மாற்ற வேண்டியிருக்குது. மற்றபடி நாங்கள் கதைக்கிற மாதிரியே நேரடியாக கதைக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் ஒரு படிக்கணும் கதைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொற்களை பாடமாக்காதீங்க. ஒரு வசனம் மூலமாக இந்த மாதிரி படித்தா தான் இதுக்குள்ளே வார இந்த வேற்றுமை உருவுகள் இருக்குதானே, இந்த வேற்றுமை உருவுகள்லாம் ஈஸியாக உங்களால் பிடிச்சி கொள்ளலாம். இல்லாட்டி தனியாக தனியாக சொற்களை மட்டும் படிச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இந்த உருவுகளெல்லாம் கண்டுபிடிக்கிற கஷ்டம். இந்த உருவுகளோடு சேர்த்து படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், என்னுடைய, எனக்கு, என்னால், எனக்காக, என்னிலிருந்து, இந்த மாதிரி இருந்து, ஆக, உடைய, ஏ, இந்த போது, இதெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பிடிச்சி கொண்டு ஈஸியாக கதைக்க தொடங்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக கதைக்கிறதுக்கு நாங்கள் இந்த மாதம் புது பெச்சாக்களுக்கு 26ஆம் தேதி, எதிர்வருகின்ற 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்கு முதலாவது class தொடங்குகிறோம். முதலாவது class ஃப்ரீ class தான். நம்மளோட கிளாஸை பற்றி நம்பிக்கை இல்லாதவர்கள் முதலாவது கிளாஸை வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு கிளாஸில் காசு கட்டி சேர்ந்து நீங்கள் கிளாஸில் இணையலாம். ஒவ்வொரு சனி ஞாயிறும் இரவு 8லிருந்து 9:30 வரைக்கும் class நடக்கும். இந்த class வந்து 3 மாதம் நடக்கும். எழுதுறதுக்கு வாசிக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியாது, சிங்களம் கதைக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்குற நீங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. நாங்கள் கதைக்கணுமென்று ஆசைப்பட்டால் நாங்கள் கதைக்கத்தான் பழகணுமே தவிர எழுத வாசிக்க பழகக்கூடாது. நம்ம tamil கதைக்க பழகினா அப்படி தான், தமிழை எழுத வாசிக்க பழகிது நாங்கள் கதைக்க தொடங்கலை. கதைக்க பழகினதுக்கு பிறகு தான் நாங்கள் tamil எழுத வாசிக்க பழகினாங்கன்னு. அந்த மாதிரி தான் நாங்கள் இதையும் தொடங்க போகிறோம். அதனால் சிங்களம் கதைக்க விருப்பம், ஆசை, தேவை இருக்க மாதிரி தான் நீங்கள் இந்த கிளாஸில் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். நம்ம இந்த கிளாஸுக்கு வரதுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று போடுங்க, spoken சிங்களன்னு சொல்லி. கிளாஸுக்குரிய எல்லா டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் அனுப்புகிறேன், நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். ஃபேஸ்புக்கில் பார்க்குறாக்கள், யூடியூப்பில் பார்க்குறாக்கள் முதலாவது கொமெண்ட்டில் பாருங்கள், குரூப் லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்புக்குள்ளே வரலாம். டிக்டாக்கில் பார்க்குறாக்களுக்கு டிக்டாக் ப்ரொஃபைலில் இந்த வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நான் class டீட்டெயில்ஸ், குரூப் லிங்க் எல்லாம் அனுப்புகிறேன். அல்லது இன்பாக்ஸில் மெசேஜ் ஒன்று போடுங்க, நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன்.